அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jamshee's lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஈத் மினி vlog தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மார்னிங் எழுந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பா வந்து குளிக்க வச்சிட்டேன். தொழுகை வந்து கரெக்டாக செவன் ஓ கிளாக். நம்ம வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே போனால் தான் வந்து அங்கே இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காலையிலே பாப்பாவையும் குளிக்க வச்சு ரெடியாக ஸ்டார்ட் ஆயாச்சு. பாப்பாவுக்கு வந்து மேக்கப் பாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது வந்து என்னோடய பழைய மேக்கப் பாக்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரி ஆகாதான் வச்சு விளாண்டுட்டே இருந்தா. அவங்க டேடி வந்து வேணாம் எங்கே பார்த்தாலும் வந்து அப்பிக்கிறா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. இப்போ திரும்பி நான் குட்டியாக ஐஷேடோ பேலட் வச்சிருந்தோடனே பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அதை கையில் கொடுத்தோடனே காலைல அழுகவே இல்லை. அதோட வந்து அடம் பிடிக்காமல் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து பெருநாள் ட்ரெஸ் வந்து இதுதான். ஆல்ரெடி வந்து மினி விளாக்லலாம் காமிச்சிருப்பேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு போட்டோன்னே வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் கிளம்பி வாசலுக்கு வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் கிளம்ப தான் லேட் ஆச்சு. காலையிலே வந்து சன்ரைஸ்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிறதுனால. அப்படியே வந்து நைட்டு மெஹந்தி வச்சுருந்தேன், சூப்பராக செவந்துருந்துச்சு. ஏற்கனவே சஃபாஸ் ஹென்னா அவங்கள்ட்ட வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து மினி விளாக் இதை போட்டிருந்தேன். நீங்களும் தெக்கியால் புத்தூர் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என் ஹஸ்பண்டுமே வந்தோடனே டக்குன்னு வந்து ஒரு வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு அதோட வந்து தொழுகை கிளம்பியாச்சு. கரெக்டாக நாங்கள் தொழுகை போக்குள்ளே வந்து ஒரு கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போய் உட்காந்தாச்சு. கொஞ்சம் லேட்டாக வந்தால் நிற்கக்கூட இடமே இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா காலிலேருந்து ஏஞ்சலேருந்து கிளம்பவே டைம் ஆனதுனால பால் கூட ஆற்றி தரல. அதனால அவளுக்கு வந்து தண்ணி பாட்டில் அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் பிஸ்கெட் மட்டும் மட்டும் எடுத்து போயிருந்தேன். பாப்பா கொஞ்ச நேரம் வந்து அப்படியே அல்லா அந்த சொல்கிறது அல்லாஹ் அக்பர் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு அவளுமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் பெருநாள் தொழுகையெல்லாம் வந்து நல்லபடியாக முடிச்சாச்சு. தொழுதுட்டு அப்படியே வந்து என்னோடய மாமியார் மாமனாராக இருக்க ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து அதுக்கப்புறம் சலா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோடனே வந்து டிஃபன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய மாமியார் வந்து வடை எல்லாமே வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் முக்கால்வாசி வேலையை வந்து நைட்டே ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அடுத்த நாள் வந்து புடவை கட்டிட்டு ஃபோட்டோ எடுக்கவே டைம் கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் புடவை கட்டிட்டு வந்து என்னை உட்கா எனக்கு வந்து வருஷத்தில் வந்து ரொம்ப ரேராக தான் நான் புடவை கட்டுவேன். அதனால புடவை கட்டிட்டு எனக்கு வேலை பார்க்கவே வராது. அதனால வந்து முக்கால்வாசி ஒர்க்கை வந்து நைட்டே முடிச்சிருவோம். நைட்டே வந்து கடல் பாசி, அதுக்கப்புறமா ஃப்ரூட் கஸ்டர்ட், நெக்ஸ்ட் வந்து வட்லாப்பம், அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் டே பிரியாணிக்கு வந்து என்னென்ன ஆனியன் வெங்காயம் மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா அதுதான் வந்து பெரிய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறமா கடல் பாசி, வட்டலாப்பம், தேங்காய் சட்னி, பரோட்டா மட்டும் வந்து கடையில் வாங்கியிருந்தோம். பூரி வேணாம், எங்கள் வீட்டில் வந்து பூரி காலைல எண்ணெய் ஐட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பூரி செய்யலை. அதுக்கப்புறமா வந்து வட்டலாப்பம் வந்து அப்படியே டின்னில் தான் வச்சுருந்தேன். அதையுமே வந்து சூப்பராக டீமோல்ட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் தான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சோம். இதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகம் தான். நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். இதுவே வந்து நிறையா மீந்துருச்சு. தொழுதுட்டு வந்து டக்கு டக்கு அப்படின்னு சொல்லி வடை எல்லாமே செஞ்சு டக்கு டக்குன்னு டிஃபன் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். செவன் தேர்ட்டி தான் ஆச்சு. ஏன்னா வந்து ஃபாதரின்ல வந்து கறிக்கடை வச்சிருக்கிறதுனால டக்குன்னு தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி டிஃபன்லாம் வச்சாச்சு. நானே ஹஸ்பண்ட், பாப்பா, என் மாமியார் எல்லாமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் மார்னிங் டிஃபன் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு எல்லாருக்குமே சலாம் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து செம்ம டயர்டாக இருந்துச்சு. பாப்பாவுமே காலைல எழுந்தனால அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். டிஃபன்லாம் சாப்பிட்டு எந்த வேலையும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டை வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துத்தாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். ஏன்னா வந்து ஃபோட்டோ எடுக்க ஆள் இல்லை, இவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலனா வந்து டேயே ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால அதுவும் இல்லாமல் அவங்க ஐஃபோன் வச்சுருக்காங்க, ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா அவங்களும் வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. மாடியில் ஃபோட்டோ எடுக்கலாம் தான் பிளானு. டென் தேர்ட்டி ஆனதுனால வந்து சரியான வெயில், அங்கே ஃபோட்டோ எடுத்தாலுமே நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ரூம்லேயே வந்து எல்லா ஃபோட்டோஸும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதுதான் வந்து நான் வாங்கின சாரீ. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, செம்ம கிராண்டாக இருந்துச்சு. போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே வந்து நம்ம ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்டே என் ஃபாதர் இன்லா வந்து மட்டன் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க இன்றைக்கி அடுத்த கறியை. அதை வந்து வேக போட்டு அப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனியன் மட்டும் லைட் நைட்டே கட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து தக்காளி அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து உரிச்சி அரைச்சி செஞ்சால் அந்த திண்டுக்கல் பிரியாணி டேஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து அரைச்சி வச்சாச்சு. அப்படியே ஒரு சைடு வந்து கறி வேக போட்டு புளியெலாம் வந்து ஊற போட்டு என்னென்ன ப்ரிப்ரேஷனோ எல்லாமே ஃபினிஷ் அப்புறமா வந்து பிரியாணிலாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் அதுக்கப்புறமா வந்து என்னோட மாமனாருக்கு வந்து தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வந்து ஒரு செவன் டு எயிட் மெம்பர்ஸ் கிட்ட வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நான் சாரீலாம் சேஞ்ச் பண்ணிட்டு வழக்கம் போல் வந்து டாப்ஸ்க்கு மாறிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். வழக்கமாக வந்து பிரியாணிலாம் என் மாமியார் தான் செய்வாங்க. நான் சும்மா சின்ன சின்ன ஹெல்ப், இந்த வெங்காயம் வதக்கிறது அது மட்டும் செஞ்சுட்டு இருந்தேன். பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. சின்ன வெங்காயம் அதுக்கப்புறமா தக்காளிலாம் வந்து அரைச்சி போடுறதுனால இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து சைடில் வந்து வெங்காயம் கொஞ்சம் வந்து வறுத்து வச்சுருந்தோம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பிரியாணி மேலே இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா எல்லாமே வந்து ஃபுல் என்னென்ன தேவையோ வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் மட்டும் தான் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் சாப்பாடெலாம் செஞ்சு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணவும் அதுக்கப்புறமா வந்து என் ஃபாதர் இன்லா வந்து கறிக்கடை முடிச்சுட்டு வரவும் வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரியாணி அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரைத்தா வந்து எல்லாமே வந்து எத்தனை பேர் கொடுக்கணுமோ வந்து எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. என் ஹஸ்பண்ட் எடுத்து போய் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு சாப்பாடுலாம் கொடுத்து வந்ததுக்கப்புறமா வந்து எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதுக்கப்புறமா ஃப்ரூட் கஸ்டர்ட் எல்லாமே செஞ்சுருந்தேன். எல்லாமே வச்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து காலையில் டென் ஓ கிளாக் வந்து பெருநாள் அன்றைக்கி வந்து ஒருத்தவங்க half K G black forest cake கேட்டிருந்தாங்க, சும்மா சாப்பிட்டு பார்க்கறதுக்காக. அக்கா சார் நேற்று வந்து தூங்கவே லேட் ஆகிடுச்சு, ரொம்ப டயர்டாக இருக்குக்கா, நாளைக்கு ஈவினிங்காக கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். ஆ ஓகேம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து மதியம் வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் கிட்ட தான் செஞ்சு செட் பண்ண வச்சிட்டேன். திரும்பி ஈவினிங் எழுந்துச்சி அதையுமே வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டேன். என்னதான் பெருநாள் அப்படின்னு இருந்தாலும் நம்ம கடமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேக் செஞ்சு சூப்பராக வந்து அதை டெலிவரும் பண்ணிட்டேன். அவங்களுமே வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை கேட்டு வந்து எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஈவினிங்காக வந்து ஹஸ்பண்டோட தாதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து பிங்க் கலரில் வாங்கியிருந்தேன், வேறு வேறு ஷேட்ஸ். அப்போ தான் வந்து என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம எல்லாமே பிங்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து அதுலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போட்டு விட்டுட்டேன்.
அப்படியே வந்து ஈவினிங் ஏஞ்சி திரும்பி வந்து திரும்பி போட்ட மேக்கப்லாம் திரும்பி போட்டுட்டு அப்படியே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தாதியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். மாஸ்க் அதுக்கப்புறம் இந்த அபாயா எல்லாமே பார்க்கும்போது ஃபுல் லுக் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த அபாயா வந்து வாங்கி ஃபஸ்ட் டைம் போட்டுறேன். எனக்கு வந்து ரொம்ப பார்க்கும்போது கூட ஒரு மாதிரியா இருந்துச்சு, ஆனால் போடும்போது வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து எங்கே வாங்குனீங்க சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டோட தாதிக்கு போய் சலாம் கொடுக்கலாம் பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி புத்தூர் போயிருந்தோம். அவங்க வீடு வந்து பக்கத்தில், இப்போ இன்னொரு பையன் வீட்டில் புத்தூரில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு வந்து சலாம் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. கேக் வந்து போகிற வழியிலே அப்படியே டெலிவரி பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி என் ஃபாதர் இன்லா கூட தான் நான், மதர் இன்லா, அதுக்கப்புறம் பாப்பா மூணு பேருமே போயிருந்தோம். அதுக்கப்புறமா அங்கே போய் வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கேயும் போய் சு பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணவே வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பாப்பா வந்து வந்தோடனே வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி நேற்று நாங்கள் நைட்டு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ட வீடியோ பார்த்துட்டா, நான் நீயும் டேடியும் சாப்பிட்டாலே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. அதனால வந்து அப்படியே ஐஸ்கிரீம் வந்து ஜிஎம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு ஈத் டே வந்து இந்த மாதிரி தான் போச்சு. லாஸ்ட்டாக ஜிஎம் போயிட்டு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் போய் பிரியாணி எல்லாமே இருந்துச்சு, அதையே சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கியாச்சு. மோஸ்ட்லி எப்போவுமே வந்து நோன்பு பெருநாள் இந்த மாதிரி தான் போகும். ஆனால் ரொம்ப ஹாப்பனிங்காகவே இருந்துச்சு. எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படிங்கிறப்ப நாளைக்கு இல்லைனா அதுக்கப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மினி விளாக் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.